அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் வருஷ ருத்து ஆவணி 26 செப்டம்பர் 11 வியாழக்கிழமை, தேய்பிறை சதுர்த்தி திதி நண்பகல் 12:45 மணி அளவு வரை, அதன் பிறகு பஞ்சமி திதி. அஸ்வினி நட்சத்திரம் பிற்பகல் 2 மணி அளவு வரை, அதன் பிறகு பரணி நட்சத்திரம். துருவம் நாம யோகம், பாலவம் நாமகரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு மகாபரணி, அதாவது இது மகாலய பட்ச காலம். இந்த காலத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரம் விசேஷமானது மகாபரணி. அதாவது தெய்வ வழிபாடாக இருந்தாலும் சரி, விரத நாட்கள், பண்டிகை, விசேஷ நாட்கள்னு வருது இல்லையா, இதுவும் அதே போல் முன்னோருக்கான வழிபாடும் சரி, சில விஷயங்களை அடிப்படையாக வைத்து வரும். பெரும்பாலும் முன்னோர் வழிபாடு பித்திருக்கர்மாக்கள்னு சொல்லக்கூடியது திதியை பிரதானமாக கொண்டு இருக்கக்கூடியதாக இருக்கும். அதனால தான் அமாவாசை அப்படின்ற ஒரு திதியை ஒரு மாதத்தின் ஆகச்சிறந்த பித்திருக்களுக்கான கர்மா செய்யக்கூடிய நாளாக நம்ம கொண்டிருக்கின்றோம். அதே போல் இந்த மகாலயபட்ச காலத்தில் திதி ரீதியாக சில நாட்கள் வரும். மத்தியாஷ்டமின்னு சொல்லக்கூடிய நாள் அஷ்டமி நாளில் வரும். நவமி ஒரு விதமான நாளாக இருக்கும். திரையோதசி, சதுர்த்தசி, அமாவாசை இதெல்லாம் ஒரு ஒரு விசேஷமான நாளாக இருக்கும். அதுக்கப்புறம் யோகத்தின் அடிப்படையில் வரக்கூடிய விசேஷங்கள் இருக்கிறது முன்னோர் வழிபாட்டில். விஷ்கம்பம், பிரீத்தி, ஆயுஷ்மான், சௌபாக்கியம்னு சொல்லக்கூடிய யோகங்கள் 27 நட்சத்திரங்கள் இருக்கிற மாதிரி 27 யோகங்கள் இருக்கிறது. இதில் வெதிபாதம், வைதுருதின்னு சொல்லக்கூடிய யோகங்கள்லாம் ரொம்ப விசேஷமானது முன்னோர் வழிபாட்டிற்காக. அடுத்ததாக நட்சத்திரங்கள். அந்த நட்சத்திரத்தில் இந்த பரணி நட்சத்திரம் சொல்லக்கூடியது முன்னோர் வழிபாட்டிற்கு உகந்ததாக இருக்கிறது. பொதுவாக பரணி நட்சத்திரம்னு சொன்னால் யம தர்மராஜாவுடைய நட்சத்திரம்னு சொல்லுவோம். அப்போ இந்த பித்திருக்கள் இறந்தவர்கள்னு சொன்னால் அந்த தர்மராஜா அவருடைய கணக்கையெல்லாம் பார்த்து பாசக்கயிறு போட்டு தான் ஒரு உயிரை இங்கிருந்து எடுத்து கொண்டு போகிறார். அப்போ அவருடைய கட்டுப்பாட்டில் தான் அந்த பித்திருக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்வோம். தெற்கு திசையை யம திக்குன்னு சொல்லுவோம், பித்திருக்களுடைய திக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனால் அவருடைய நட்சத்திரம்ன்ற ஒரு அடிப்படையில் இது விசேஷமாக இருக்கிறது. நட்சத்திரங்கள் கூட நம்ம அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து வரிசையாக ரேவதி வரைக்கும் 27 நட்சத்திரங்கள் சொல்கிறோம். அதை பிரதானமான நட்சத்திரமாக கொண்டிருக்கிறோம். ஆனால் அதுலேயும் இன்னும் சில விஷயங்கள் இருக்கிறது. கிருத்திகை தான் முதல் நட்சத்திரம்னு சொல்லி, உத்திராடம் தான் முதல் நட்சத்திரம் சொல்லிலாம் நிறைய இருக்கின்றது. அந்த அடிப்படையில் கிருத்திகை முதல் நட்சத்திரமாக கொண்டு தான் வந்து வைதிக காரியங்கள், வேத மந்திரங்கள்லாம் வந்து அனுஷ்டிக்கப்படக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. அதை கொண்டு பூஜையெல்லாம் செய்யக்கூடிய அம்சம் இருக்கிறது. அப்போ கிருத்திகைன்னு சொன்னால் கிருத்திகைன்னா யாருன்னு கேட்டால் அக்னி, நெருப்பு. அப்போ நெருப்புலேருந்து தான் நமக்கு எல்லாமே கிடைக்கிறது, தோன்றுகிறது. அந்த நெருப்பு, ஜுவாலை, அக்னி, அது உடலில் இருந்தால் தான் நம்ம இருக்கிறோம் அப்படின்றது அர்த்தம். அப்போ அதுதான் ஆதாரமாக இருக்கிறது. அப்போ அது முதல் நட்சத்திரம். அப்போது கிருத்திகை முதல்னு சொன்னால் அப்படியே எண்ணிக்கொண்டு வரும்போது கடைசி நட்சத்திரம் 27வதாக பரணி நட்சத்திரம் இருக்கும். அப்போ பரணி தர்மராஜா, யம தர்மராஜா. அப்போ இந்த தான் முடிவு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படியாக இன்றைக்கு பரணி, இது வந்து மகாபரணின்னு சொல்லி முன்னோர் வழிபாடு, பித்திருக்களுக்கான கடமைகளை செய்ய வேண்டிய நாளாக இருக்கிறது. இதில் சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து அனுஷ்டிக்கணும் அப்படின்றத பார்த்தோம். அதில் வெளியில் சாப்பிடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம், பெரும்பாலும் அசைவம் சாப்பிடக்கூடியவர்கள் கூட புரட்டாசி மாதத்தில் அதை தவிர்க்கக்கூடிய அம்சம் வந்து இன்றளவிலும் கூட பெரும்பாலானவர்கள் வந்து கடைபிடிக்கக்கூடியது. ஆவணி மாதத்தினுடைய கடைசி வாரம் இப்போ வந்துருச்சு. அதனால் புரட்டாசி மாதத்துலேருந்து செய்ய போகிறோம். ஒரு வாரத்துக்கு முன்னதாகவே நம்ம வந்து இந்த கட்டுப்பாடுகள்லாம் கடைபிடிச்சிட்டோம் சொன்னால் முன்னோருடைய வழிபாட்டையும் செய்த மாதிரி ஆகிடும். பித்திருக்களுடைய அனுகிரகம் ஆசையும் நமக்கு கிடைச்சிடும். பித்திரு தோஷங்கள் இருந்து அதுவும் நிவர்த்தி ஆகிடும். அதனால் இந்த மகாலய பட்ச காலம் முழுக்கவே வந்து பித்திருக்களுடைய வழிபாட்டை அனுஷ்டிக்கணும். அப்படி விரதம் மட்டும் கடைபிடிக்கிறோம், ஆனால் விசேஷமாக அந்த பித்திருக்கள் சம்பந்தமாக தானங்கள் கொடுப்பது, தர்மங்கள் கொடுப்பது, இரண்ய சிரார்த்தங்கள் செய்வது, அப்படிப்பட்ட விஷயங்களை இது போன்ற நாட்களில் மகாபரணி, அடுத்து இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, அஷ்டமியிலேருந்து ஒவ்வொரு நாள் வரும்னு சொல்லி இதெல்லாம் எப்போ வருதுன்னு நம்ம சொல்லிட்டு இருப்போம். அந்த நாள்லாம் கடைபிடித்து பித்திருக்களுடைய அனுகிரகத்தை ஆசையை நாம் பெறுவோம். அடுத்து இன்றைய நவகிரக நிலையை பார்ப்போம். மேஷராசியில் சந்திரன், மிதுன ராசியில் குரு பகவான், கடகராசியில் சுக்கிரன், சிம்மராசியில் சூரியன், புதன், கேது, கன்னிராசியில் அங்காரகன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. இது இன்றைய நவகிரக நிலை. இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, ராசியில் சந்திரன் இருக்கார். ஜென்மத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் சந்திரன் வந்து 4ஆம் வீட்டு அதிபதி. அப்போது சுகவாசியாக இருக்கணுன்ற எண்ணம் ஏற்படலாம். கட்டாயம் நமக்குன்னு ஒரு காணி நிலம் வேணும், மனை வாங்கணுன்ற எண்ணம் ஏற்படலாம். வீடு வாங்கணும், வீடு கட்டணும், வாகனம் வாங்கணும், நல்ல அழகாக இருக்கணும், தோற்ற பொலிவை ஏற்படுத்தி கொள்ளணும், ஆபரணங்கள்லாம் வாங்கணும், ஆடைகள் வாங்கணும், வீட்டை அழகாக வச்சுக்கணும், புதுப்பிக்கணும், இப்படிப்பட்ட எண்ணங்கள்லாம் ஏற்படும். ஒருத்தருக்கே எல்லா எண்ணமும் ஏற்படுமா? இல்லை. அவங்கவுங்களுடைய தசாபுக்திக்கு ஏற்ப, வயதுக்கு ஏற்ப செய்யக்கூடிய வேலை, அவங்களுடைய வாழ்க்கை தரம், இதுக்கு ஏற்ப வந்து இந்த எண்ணங்கள்லாம் ஏற்பட்டு கொண்டிருக்கும். ஆக மொத்தம் மேற்சொன்ன எண்ணங்கள் கட்டாயம் இன்றைக்கு இருக்கிறது. இது எல்லாமே நல்லது. அப்போ இந்த நாள் நன்றாக இருக்கும். இதை வைத்து தான் ஒரு நாள் நன்றாக இருக்குமா, கவனமாக இருக்க வேண்டுமா, பிரச்சனை ஏற்படுமா, மத்தியஸ்தமாக மத்தியமமாக இருக்குமா அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. இதில் எதை செய்தாலும் நீங்கள் நல்ல விஷயத்தை தான் செய்கிறீங்க, வளர்றீங்க, முன்னேறுறீங்க அப்படின்றது அர்த்தம். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாள் வந்து பிற்பகல் 2 மணி அளவு வரைக்கும் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் இருக்கிறதுனால நல்ல காரியங்களை செய்யணும், பெரியவர்களிடத்தில் ஆசையை பெறணும், ஏதாவது ஒரு வகையில் புண்ணியத்தை சம்பாதிக்கணும், வாழ்த்துக்களை சம்பாதிக்கணும். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்று பிற்பகல் 2 மணி அளவுலேருந்து உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் தொடங்குறதுனால இன்றைய நாளில் வந்துட்டு நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வந்து நல்லது நடக்கிற மாதிரி, ஒரு பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிற மாதிரி நடந்து கொள்வது ரொம்ப சிறந்த விஷயமாக இருக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மிகச்சிறந்த நல்ல ஆதாயமான பலன்களை பெற முடியும். பெரியவர்கள், பெற்றோர், உயர் அதிகாரி, முதலாளி, அரசாங்க ரீதியான அதிகாரிகள் இவர்கள் கூட உங்களுக்கு அனுகூலமாக இன்றைய நாளில் இருப்பார்கள். ரிஷபராசி அன்பர்களே, 12ஆம் இடம் விரயபாவத்தில் சந்திரன் இருக்கார். அப்படி விரயபாவத்தில் சந்திரன் இருக்கும்போது விரயம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டால், நஷ்டம் ஏற்படுமா, செலவு ஆகுமா அப்படின்னு கேட்டால், சந்திரன் இருக்கக்கூடியது மேஷ ராசி, செவ்வாயுடைய வீடு. வீடு கொடுத்த செவ்வாய் ராசிக்கு 5ஆம் பாவத்தில் இப்போது சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். அந்த சந்திரனுக்கு சாரம் கொடுக்கக்கூடியவர்கள் கேது மற்றும் சுக்கிரன். கேது 4ஆம் இடத்தில் இருக்கார், சுக்கிரன் 3இல் இருக்கார். 3, 4, 5ஆம் இடங்களோடு தொடர்பு பெற்று தான் சந்திரன் வந்து 12ஆம் இடத்திலிருந்து செயல்களை செய்ய முடியும், பலன்களை தர முடியும். அப்போது நீங்கள் வந்து கடுமையாக முயற்சிக்கிறீங்க, கடுமையாக உழைக்கிறீங்க, எதற்காக? முன்னேற்றம் பெறுவதற்காக. அப்படி முன்னேறி பிள்ளைகளுக்காக எதிர்காலத்தை உருவாக்குறீங்க, நல்ல பெயரை சம்பாதிக்கிறீங்க. இப்படிப்பட்ட பலன்லாம் இந்த நாளில் இருக்கிறது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களுடைய வழிகாட்டுதலின்படி செய்யக்கூடிய செயலில் 100% வெற்றி காண்பீர்கள். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெரிந்த நன்றாக நீங்கள் பயிற்சி பெற்ற விஷயங்களில் நற்பலனை பெறக்கூடிய அம்சம் இருக்கிறது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கட்டுப்பட்டு இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும், தேவையற்ற செலவுகளை தவிர்க்க முற்படலாம். மிதுன ராசி அன்பர்களே, ராசியில் குரு ஜென்மகுரு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தனாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து கொண்டிருக்கின்றார். அதனால் நல்ல வழியில் முயற்சித்து பண வரவை நீங்கள் பெற முடியும். மூத்த சகோதர வழியில் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. நல்ல நண்பர்கள் கிடைக்கலாம். மன வாழ்க்கையில் பிரச்சனையானவர்கள், தன்னுடைய வாழ்க்கை துணையை பிரிந்தவர்கள் அல்லது இழந்தவர்கள் மறுமணத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருந்தால் இப்போது அனுகூலமான பலாபலன்கள் கிடைக்கும். ஏன்னா கலத்திரஸ்தான அதிபதியாகவும் குரு இருக்கார், அவர் ராசியில் இருக்கார். சந்திரன் குடும்பாதிபதியாகவும் இருக்கார், அவர் 11இல் இருக்கார். சுக்கிரன் சாரமும் கூட இன்றைய நாளில் கிடைக்கிறது. அதனால் மறு வாழ்க்கைக்கு, இரண்டாவது வாழ்க்கைக்கு ஒரு அம்சமானது இந்த நாளில் சாதகமாக இருக்கிறது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மகத்தான நல்ல பலனை பெற முடியும். ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் சரியானது தானா அப்படின்றத ஒரு முறை செக் பண்ணிக்கணும். தவறான வழியில் பொருளை ஈட்டுவதற்கோ அல்லது குறுக்கு வழியில் ஒன்றை பெறுவதற்கோ இன்றைய நாளில் கட்டாயம் முயற்சிக்கக்கூடாது. பொதுவாக எப்பயுமே தவிர்க்கணும். இன்றைக்கு இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சாதகமான அனுகூலமான பலனை பெறப்போகிறீர்கள். நீங்கள் வந்து வேலை தேடுறீங்கன்னா வேலை கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, வேலை ஆட்களை தேடுறீங்கன்னா வேலை ஆட்கள் கிடைப்பார்கள். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் பொன்னான பலனை பெறுவீர்கள். ஒன்று, இன்றைய நாள் வந்து உங்களுடைய பொருளை பிள்ளைகளுக்காகவோ அல்லது வந்து புண்ணிய காரியத்திற்காகவோ செலவு செய்ய வேண்டியதாக இருக்கும். அப்படி செய்யறது நல்லது.
கடகராசி அன்பர்களே, ராசியாதிபதி சந்திரன் ஜீவனஸ்தானத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார். கேது சுக்கிரன் சாரத்தை பெறுகின்றார். அதனால் இன்றைய நாளில் உங்களுடைய எண்ணம் முழுக்க உங்களுடைய உத்தியோகம் பற்றி இருக்கும். இந்த வேலையை எப்படி சரியாக செய்கிறது, எப்படி முடிக்கிறது, இதிலிருந்து எப்படி ஆதாயம் பெறுவது, நம்முடைய வேலையை எப்படி உயர்த்துவது, ப்ரமோஷன் எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் இன்றைய நாள் அதிகமாக உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும். அப்படி ஏற்பட்டால் தவறு கிடையாது. அதாவது காலத்திற்கு ஏற்றவாறு தான் நம்ம இருக்கணும்னு சொல்லப்படுகிறது. போன தலைமுறையில் வந்து ஒருத்தர் ஒரு வேலைக்கு சேர்ந்தால் ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் கூட அங்கே இருப்பார். இப்போல்லாம் வந்து 2-3 வருஷம் இருந்தாலே வந்து பெரிய விஷயமாக இருக்கிறது. அப்போது உங்களுடைய தகுதி, உங்களுடைய உழைப்பு, கல்விக்கு ஏற்ப இப்போ உங்களுக்கு வரவேண்டிய முன்னேற்றம் வரலையா, வேலை மாற்றம் பற்றி தாராளமாக சிந்திக்கலாம். 10ஆம் இடத்துல ராசியாதிபதி சந்திரன் இருக்கார். இருந்து கேது சுக்கிரன் சாரத்தை பெறுகிறார். அதனால் மிகச் சரியாக தீர்மானம் செய்கிறது, அதனால் நல்ல ஒரு பலனை அடையிறது அப்படின்னு சொல்லக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்கிறது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் புத்திசாலித்தனமாக செயல்படணும். அல்லது யாரோ ஒரு நல்ல நலம் விரும்பி உங்களுடைய வெல் விஷர்னு ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவங்கக்கிட்ட கேட்டு நல்ல முடிவுகளை எடுக்கணும். குறிப்பாக அது வந்து வேலை சம்பந்தமாக, பிள்ளைகள் சம்பந்தமாக எடுக்கக்கூடிய முடிவாக இருக்கும். பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் என்ன செஞ்சாலும் உங்களுக்கு கை கொடுக்கும், நல்ல பலன் கிடைக்க போகிறது. நினைச்சதை செய்து முடிக்க போகிறீங்க. எந்த ஒரு தயக்கமே உங்களுக்கு இருக்காது. சஞ்சலம், டிஸ்டர்பன்ஸ், யோசனையே இருக்காது. இன்றைக்கு வந்து 100% உங்களுடைய முயற்சியை நீங்கள் எஃபோர்ட்டை போட முடியும், நல்ல பலனை அடைய முடியும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் அனுகூலமான அற்புதமான நல்ல பலனை இன்றைய நாளில் பெற முடியும். கல்வி தகுதிக்கு உண்டான வேலைவாய்ப்பிற்காக முயற்சிக்கலாம். அல்லது நீங்கள் கற்றுக்கொண்ட ஒரு தொழிலை தொடங்குவதற்கான முயற்சியை செய்யலாம். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் அனுகூலமாக இருக்கிறது உங்களுக்கு. பாக்யஸ்தானத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கிறது. அவர் வந்து 12ஆம் இடத்திற்கு அதிபதி, 8லிருந்து 9ஆம் இடத்திற்கு வந்திருக்கார். கேது சுக்கிரன் சாரத்தை பெறுகிறார். வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, இதை பற்றி இந்த நாளில் நீங்கள் சிந்திக்கலாம். அது வந்து கல்விக்கா, உத்தியோகத்திற்கா, அல்லது தொழிலை மேம்படுத்துவதற்கா, அதற்காக ஏதாவது கற்றுக்கொண்டு வருவதற்கா, பிள்ளைகள் அங்கே இருக்காங்கன்னு போய் பார்த்துட்டு வர்றதுக்கா, சுற்றுலாவிற்கா, இது பர்சன் டு பர்சன் சேஞ்ச் ஆகும். ஆனால் இன்றைய நாளில் ஒரு போக்குவரத்து, பயணம், ஒரு இடமாற்றம், இது சம்பந்தமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருக்குது. அது வந்து திருப்தி தரும்படியாக, சந்தோஷம் தரும்படியாக உங்களுக்கு இருக்கின்றது. மக நட்சத்திர அன்பர்கள் மகத்தான பலாபலனை இன்றைய நாளில் பெற முடியும். பேசி காரியங்களை சாதித்து கொள்ள முடியும். பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலன் பெற முடியும். தேக ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரணும். உணவு முறையோ அல்லது வந்து தூங்கக்கூடிய நேரமோ இது சரியாக இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். இது சரியாக இல்லைன்னு சொன்னால் அதை மாற்றணும். ஏன்னா அஷ்டம சனி நடந்துகிட்ருக்கு. நீங்கள் பூர நட்சத்திரம்னு சொன்னால் கொஞ்சம் வைராகியமாக இருப்பீங்க, பயம் இருக்காது, என்னன்னாலும் பார்த்துக்கலாம், இன்றைக்கி சந்தோஷம்தான் முக்கியம் அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். ஸோ அதிலெல்லாம் கொஞ்சம் நீங்கள் மாற்றங்களை கொண்டு வந்தால் நல்ல ஆரோக்கியமாக உங்களால் இருக்க முடியும். அந்த மாற்றங்களை சிந்தித்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்கம் 9ல் சந்திரன் இருக்கும்போது கொடுப்பார். உத்திர நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை இன்றைய நாளில் பெற முடியும்.
அரசாங்க விஷயங்கள் அனுகூலமாக அமையிறது. அதுபோல் வங்கிகளில் உங்களுக்கு வந்து கடன் கிடைக்கக்கூடிய அம்சம், வேலை தேடினா வேலை கிடைக்கக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்குது. கன்னிராசி அன்பர்களே, 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். இது சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. 8ல் இருக்கக்கூடிய சந்திரன் கேது சுக்கிரன் சாரத்தை பெறுகின்றார். கேது 12ல் சுக்கிரன் 11ல் இருக்கார். அதனால் கேதுவுடைய சாரம் பெற்று 8ல் சந்திரன் இருக்கும்போது நீங்கள் வந்து தேவையில்லாத செலவுகளை சட்டுன்னு செஞ்சிடறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு கமிட்மெண்ட், ஒரு வாக்கு கொடுத்துடுறது, இல்லை அவசரப்பட்டு ஒரு நட்பை ஒரு உறவை வந்து பேசி உங்களிடத்துலேருந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுற மாதிரி பண்ணிடுறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. இதை வந்து இன்றைய நாளில் செய்யக்கூடாது. செய்யாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், உங்களுடைய மனம் பக்குவம் வருவதற்காக நீங்கள் வந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை செய்யணும். யோகாசனம், தியானம் போன்ற விஷயங்களை செய்கிறது ரொம்ப கை கொடுக்கக்கூடிய அம்சமாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களை பற்றி மட்டும் வந்து திட்டம் தீட்டணும். அதாவது பிறர் என்ன பண்ணுவாங்க, பிறர் வந்து சேர்ந்து நமக்கு உதவி பண்ணால் இதை செஞ்சிடலாம், அவங்க ஹெல்ப் பண்ணாங்கன்னா இது நடக்கும், அப்படியாக எதுவும் இல்லாமல் எனக்கு இது தெரியும், என்னால் முடியும், நான் இதை செய்ய போகிறேன், இந்த பலன் கிடைக்கும், அப்படியாக திட்டமிட்டால் இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிற்பகல் 2 மணி அளவு வரைக்கும் சந்திராஷ்டம தாக்கத்தை மிகுதியாக பெறுகிறீர்கள். திடீர் முடிவுகள், மாற்றங்கள், பெரிய செலவுகள், கடன்கள் இதை வந்து தவிர்க்கணும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிற்பகல் 2 மணி அளவுக்கு பிறகு சந்திராஷ்டம தாக்கத்தை மிகுதியாக பெறுகிறீர்கள். ஆசைகள் அதிகமாக வரலாம். 11ல் சுக்கிரன் இருந்து அவர் சாரத்தில் சந்திரன் 8ல் இருக்கிறதுனால ஆசைகள் அதிகமாக வரலாம். ஆசைப்படுறது உலகத்தில் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் நம்முடைய தகுதிக்கு ஏற்றவாறு நம்ம ஆசைப்பட்டால் எந்த பிரச்சனையும் இல்லை. அதை தாண்டி ஆசைப்படும் போது நம்ம வந்து சிக்கலில் மாட்டிக்கொள்ளலாம். சந்திராஷ்டமம் இருக்கும்போது இந்த விஷயத்தை நீங்கள் கவனத்தில் கொண்டால் போதுமானது. அதே ஆசை வந்து நம்ம இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை நினைக்கிறோம், அதை நம்முடைய பிள்ளைகளுக்காவது செஞ்சு கொடுக்கணும், அதற்காக நம்ம இந்த அளவுக்கு ஓடணும், அப்படியாக நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். ஒரு விஷயத்தை வந்து தவிர்க்க முடியாத ஒரு கிரகம் ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தினாலோ ஒரு பலனை கொடுத்தாலோ அதை முற்றிலுமாக தவிர்க்கக்கூடிய சக்தி நமக்கு இருக்காது. அதை வந்து கொஞ்சம் மாற்றிக்கொள்ளலாம். இது சரி, இப்போ நம்ம நினைக்கிறோமா நம்முடைய பிள்ளைகளை இதை செய்யட்டும், அதற்காக நம்ம இப்போலேருந்தே அதற்கான ஆயத்தங்களை செய்யலாம், அப்படியாக நீங்கள் சிந்திக்கலாம். துளாராசி அன்பர்களே, மிகச்சிறந்த பலன் தரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கிறது. திருமண விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். 7ல் சந்திரன் இருந்து கேது சுக்கிரன் சாரத்தை பெறுகிறாரு. அதில் பிற்பகல் 2 மணி அளவுக்கு பிறகு சுக்கிரன் சாரம் சந்திரனுக்கு கிடைக்கும். அந்த சுக்கிரன் தான் வந்து ராசிக்கு அதிபதி. அவர் இப்போது சந்திரன் வீட்டில் தான் இருக்கார். அதனால் திருமண விஷயங்கள் பற்றி நீங்கள் இன்று பிற்பகல் 2 மணி அளவுக்கு பிறகு பேசலாம், முடிவெடுக்கலாம். திருமணம் சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனை இருந்தால் பிற்பகல் 2 மணிக்குள்ளே இப்போ காலையிலிருந்து அதற்கான நிவர்த்திகளை வந்து நீங்கள் தேடலாம். தம்பதிகள் வந்து கருத்து வேறுபாடு கொண்டு இருந்தால் இன்றைய நாளில் சமரசம் போன்ற விஷயங்கள்லாம் பேசலாம், சரியாக வரும். வேலை மாற்றம்லாம் வேணும்னு சொன்னால் அதற்கான முயற்சியை செய்யலாம். ஒருத்தர் வந்து வெளிநாட்டில் வேலை பார்க்குறீங்க, இன்னொருத்தர் இங்கே இருக்காங்க, கூட்டிகிட்டு போகணும், அதற்கான அனுமதி வேணும்னா அதெல்லாம் இன்றைக்கு முயற்சி பண்ணலாம். இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும்.
சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஒன்று மனமானவர்கள் வாழ்க்கை துணை பற்றி சிந்திப்பீங்க. மனம் ஆகாதவர்கள் இன்றைய நாளில் பிறர் உங்களுக்கு என்ன நன்மையை செய்தார்கள், நீங்கள் அவங்களுக்கு எவ்வளோ கடன் பட்டிருக்கிறீர்கள், இதை பற்றி சிந்திக்கலாம். பிறர் செய்த தவறுகள், பிறர் இழைத்த தீங்குகள், இதெல்லாம் நீங்கள் இன்றைய நாளில் நினைக்கவே கூடாது. சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சாதிக்கக்கூடிய அளவிற்கு நல்ல பலனை பெறப்போகிறீர்கள். புது தொழில் தொடங்கிறது, ஒரு சொத்து வாங்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்களை பற்றியெல்லாம் சிந்திக்கலாம். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் புத்திசாலித்தனமாக இருந்தால் நல்ல பலன் கிடைக்கும். இன்றைய நாளில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை தவற விட்டுடக்கூடாது. அதே போல் இன்றைக்கு பிள்ளைகள் விஷயத்தில் மிகச் சரியான முடிவுகளை நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக அமையப்போகிறது. ஆறாம் பாவத்தில் சந்திரன் இருக்கார். இது சந்திர பலம் இருக்கிற நாளாக நம்ம சொல்லுவோம். அப்படி இருக்கும்போது வீடு கொடுத்தவர் செவ்வாயா ராசி அதிபதியாக இருக்கார். அவர் ராசிக்கு 11ல் இருப்பார். ஆனால் அந்த சந்திரனுக்கு 6ஆம் இடத்துல இருப்பார். அப்படி இருக்கிறதுனால இந்த நாளில் கடன் வாங்கி ஒரு காரியத்தை செய்யணும்னு சொன்னால் அதற்கான முக்கியத்துவத்தை தரலாம். கடன் வாங்கி படிக்கிறது, கடன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணுறது, கடன் வாங்கி வீடு வாங்குறது, இப்படியாக செய்யலாம். கடன் வாங்கி ஒரு கார் வாங்குகிறோம்னு சொன்னால், பைக் வாங்குறோம்னு சொன்னால் அப்படிப்பட்ட விஷயங்களை செய்யக்கூடாது. வாங்குகிற கடனில் எந்த ரிஸ்க்கும் இல்லை. நம்ம அந்த ஒரு பொருளை வாங்குகிறோம்னு சொன்னால் அது மேற்கொண்டு செலவை ஏற்படுத்துவதற்கோ பிரச்சனை ஏற்படுத்துவதற்கோ வாய்ப்பு இல்லை. அப்படியாக இன்றைய நாளை நீங்கள் தீர்மானம் செய்யலாம். நற்காரியங்களுக்காக, நல்ல தேவைகளுக்காக கடன் தேவைன்னா இந்த நாளில் முயற்சிக்கும் போது அந்த கடன் உங்களுக்கு கிடைக்கும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் விசேஷமான நல்ல பலனை பெறப்போகிறீர்கள். குறிப்பாக நீங்கள் சந்தோஷப்படும்படியாக பிறர் பேசுவார்கள், நடந்து கொள்வார்கள். நல்லவர்களை இன்றைய நாளில் நீங்கள் பார்க்கலாம். அவர்களிடத்தில் அறிமுகம் கிடைக்கும், நண்பர்கள் கிடைப்பார்கள். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் இடமாற்றம் செய்யணும்னு சொன்னால் அதை பற்றி தீர்மானம் பண்ணலாம். வேலை மாற்றம் செய்யணும்னு சொன்னால் அதை பற்றி தீர்மானம் பண்ணலாம். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தடைப்பட்ட காரியங்களை தொடங்கி அதை நடத்தி முடிக்க முடியும். தனுராசி அன்பர்களே, இந்த நாள் மிகச்சிறந்த சாதக பலன் தரக்கூடிய நல்ல நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. ஐந்தாம் பாவத்தில் சந்திரன் இருக்கார். ஐந்தாம் பாவம் என்று சொல்கிறது புத்திரஸ்தானமாக இருக்கிறது. பிள்ளைகள் பற்றி நீங்கள் சிந்தித்து கொண்டு இருக்கணும். அந்த சந்திரன் கேது சுக்கிரன் சாரம் பெற்று இருக்கிறார். பிள்ளைகளுக்கு என்னெல்லாம் கிடைக்கல, நம்மளால் அவங்களால மிகப்பெரிய ஒரு பள்ளி கல்லூரியில் சேர்க்க முடியல. அப்போ இதற்கு அடுத்து அவங்க அடைய வேண்டிய நிலையை மிகச்சிறந்ததாக தருவதற்கு முயற்சி பண்ணலாம். அதே போல் சுக்கிரன் சாரத்தை பிற்பகல் நேரத்துக்கு பிறகு சந்திரன் பெறுகிறார். பிள்ளைகளுக்கு திருமண வயசு வந்துருச்சு, கல்யாண விஷயத்தை ஆரம்பிக்கலாம். பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து வைக்கணும். இப்படிப்பட்ட விஷயங்களை பற்றிலாம் இன்றைய நாளை நீங்கள் சிந்திக்கலாம். உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டி வழிபட்டு பிள்ளைகளுக்கான நல்ல விஷயங்களை, கடமைகளை நீங்கள் தொடங்குனீங்கன்னு சொன்னால் அது நல்லபடியாக நடந்தேறும். மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மிகச்சிறந்த நல்ல பலனை பெற முடியும். தேவையில்லாமல் உங்களுடைய சக்தி, நேரம், பணம் செலவாகிறதுன்னு சொன்னால் அதை எப்படி ஆக்கப்பூர்வமாக மாற்றுவது? நம்ம ரொம்ப அதிக நேரம் உழைக்கிறோம், குறைந்த வருமானம் வருகிறது. அப்போ குறைந்த நேரத்தில் அதிக வருமானம் வருவதற்கு என்ன பண்ணுறது, அல்லது ஈக்குவலாக ரெண்டும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது, இப்படியெல்லாம் இன்றைய நாளை நீங்கள் சிந்திக்கலாம். நிறைய ஐடியாலாம் உங்களுக்கு கிடைக்கும். உள்ளுணர்வும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பெரியவர்களும் வழிகாட்டுவார்கள். பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலன் பெறப்போகிறீர்கள். குறிப்பாக இன்றைக்கு உங்களுடைய சுய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். உங்களுக்கான வீட்டு உபயோகப் பொருள், ஆடை ஆபரணங்கள் போன்ற விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் அடைய முடியும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான நல்ல பலனை பெறக்கூடிய யோகம் இன்றைய நாளில் இருக்கிறது. குறிப்பாக எனக்கு நல்ல பெயர் வேணும், பிரபல்யம் வேணும், புகழ் வேணும்னு சொன்னால் ஏதாவது ஒரு துறையில் சாதிக்கணும். அது எந்த துறைன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு சொன்னால் அதில் பயிற்சியை நீங்கள் தொடங்கலாம். எதுன்னு தெரியலன்னு சொன்னால் உங்களிடத்துல அதிகம் பேசி பழகி உங்களை ரொம்ப நாளாக பார்க்கக்கூடியவர்களிடத்துல கூட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம். ஏதாவது ஒன்று செய்யணும்னு தோணுது, என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு அவங்க சரியாக உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. ஏன்னா நம்மை விட நம்மை பற்றிய விஷயங்கள் பிறருக்கு தான் அதிகமாக தெரியும். நம்ம அதிகமாக நம்மோடு பழகக்கூடியவர்களுக்கு தான் நம்முடைய குறை நிறை தெரியும்னு சொல்லுவாங்க. அவங்களிடத்துல கேட்டு கூட நீங்கள் நல்ல விஷயங்களை தெரிந்து கொண்டு அதில் உங்களை வளர்த்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறது. மகர ராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் முன்னேற்றம் தரக்கூடிய நல்ல நாளாக அமையப் போகிறது. குறிப்பாக இன்றைக்கு தந்தைக்கும் உங்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பிரச்சனை சரியாகும். அல்லது நீங்கள் அப்பாவுக்கு இதை செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, செய்கிறதுக்கு வாய்ப்பே வரல, அதை செய்ய முடியும். அப்பா உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாரு, நீங்கள் வேறு ஒரு ஊரில் இருக்கிறீங்க, வந்து கொஞ்ச நாள் தங்கணும்னு நினைக்கிறார், இந்த விஷயங்கள் நடந்தேறும். இப்படியாக இன்றைய நாளில் உங்களுடைய பெற்றோருக்கான நல்ல செயல்களை உங்களால் செய்ய முடியும். அஷ்டமத்தில் சூரியன் இருந்தாலும் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். நான்காம் இடம் மாத்திருஸ்தானத்தில் மாத்திருக்காரகன் சஞ்சரிக்கிறார். அதனால் பெற்றோர் பற்றிய எண்ணங்கள் உங்களுக்கு அதிகமாக இன்றைய நாளில் இருக்கும். அவர்களுக்கான உங்களது கடமைகளை மிகச் சிறப்பாக உங்களால் செய்ய முடியும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான நல்ல பலனை பெறுவீர்கள். தந்தையிடத்தில் அனுமதி பெற்று ஆசி பெற்று செய்யக்கூடிய செயல் எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு வெற்றியை தரும். திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மன நிறைவு கொள்ளும்படியாக திருப்தியான நற்பலனை பெறுவீர்கள். இன்றைய நாளில் உங்களுடைய அன்னை அம்மா மனம் குளிரும்படியாக நீங்கள் நடந்து கொண்டா உங்களுக்கு அகிலத்தில் கிடைக்காத விஷயம் எதுவுமே இல்லை அப்படின்ற அளவுக்கு நல்லது நடக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதான போக்கை கடைபிடிக்கணும். கோபதாபத்தை மட்டும் கட்டுப்படுத்த முடிஞ்சால் போதுமானது. இந்த நாளில் பிரச்சனைகளை தவிர்த்திடலாம். பயனுள்ள நல்ல விஷயங்களையும் கூட உங்களால் அடைய முடியும்.
கும்பராசி அன்பர்களே, இது லாபம் தரக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் தொட்டது துலங்க போகின்றது, நினைத்ததெல்லாம் நடக்கப் போகிறது. மிகச்சிறந்த நல்ல நாள். இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். மூன்றாம் பாவத்தில் சந்திரன் இருக்கார், கேது சுக்கிரன் சாரத்தை பெற்றிருக்கார். அதனால் இன்றைய நாள் வந்து எடுத்த காரியத்திலலாம் ஜெயமாகும். சந்திரன் மூன்றில் இருக்கும்போது சந்திரபலம், கேதுவுடைய சாரம் கிடைக்கும்போது அந்த சூக்ஷ்மம் வந்துடும். எப்படி செய்யணும், எப்படி புதுமை வித்தியாசம் மிகச்சிறந்த வெற்றியை தருவதற்கு, தோல்வியை தவிர்க்கிறதுக்கு என்ன, அதெல்லாம் தெரிஞ்சிடும். சுக்கிரன் சாரம் கிடைக்கும்போது பலன் கிடைச்சிடும், அதை அனுபவிக்க முடியும். வேறு எல்லாரையும் விட உங்களால் வந்து ரொம்ப சிறப்பாக பேச முடியும். ஒரு பொருளை வந்து தயார் பண்ண முடியும், அதை வந்து விற்க முடியும். அதற்கேற்றவாறு உங்களுடைய அப்பியரன்ஸ், தோற்றம், முகபாவனை, பேச்சு இதெல்லாம் கொடுக்க முடியும். அதனால் இன்றைய நாளில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறந்த பலன் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். படிக்கிற பிள்ளைகள் ஆசிரியர்களிடத்தில் நல்ல பெயர் எடுப்பீங்க. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் அனுகூலமான நல்ல பலனை இன்றைய நாளில் பெற முடியும். பிறரை அனுசரித்து விட்டு கொடுத்து போகணும். சதய நட்சத்திர அன்பர்கள் சாதிக்கக்கூடிய அளவிற்கு சாதகமான பலன் இந்த நாளில் இருக்கிறது. இன்றைய நாளில் என்னெல்லாம் திட்டமிடுறீங்களோ அதெல்லாம் செஞ்சு முடிப்பீங்க. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பொன்னான பலனை பெற முடியும். ஆனால் நல்ல வழியை மட்டும்தான் நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். கொஞ்சம் லேட்டாகும், குறைந்த பலன் தான் கிடைக்கணும், இது நல்ல வழி. ஆனால் சீக்கிரமாக போயிடலாம், நிறைய பலன் கிடைக்கும். ஆனாலும் தவறான வழின்னா இன்றைக்கு தவறான வழியை வந்து நீங்கள் தவிர்க்க வேண்டியது அவசியம். நல்ல வழி இன்றைய நாளின் பலனை மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக இன்னும் பல காலங்களுக்கு பலனை உங்களுக்கு கொண்டு வந்து தரும். மீனராசி அன்பர்களே, இன்றைக்கு பணவரவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் ஒற்றுமை சந்தோஷம் நிலவும். தனித்து இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு துணையானது கிடைக்கும். நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். அதுபோல் மன வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு வத்து வரன் கிடைக்கக்கூடிய யோகமானது இந்த நாளில் சாதகமாக இருக்கிறது. மேலும் உடல் உபாதையில் இருக்கக்கூடியவர்கள் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு வழி இன்றைக்கு தெரிய வரும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் பொன்னான நல்ல பலனை இன்றைய நாளில் பெற முடியும். பணத்தட்டுப்பாடு, பணமுடை இருந்தால் அது சரியாயிடும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய அனுபவத்தின் மூலமாக, படிப்பினைகள் மூலமாக மிகச்சிறந்த முன்னேற்றத்தை அடைய முடியும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குறது, ஒரு விஷயத்தை சுலபமாக கற்றுக்கொள்வது, நல்ல புத்திசாலின்னு நீங்கள் உணர்றது, பிறருக்கு ப்ரூவ் பண்ணுறது, இதெல்லாம் இன்றைய நாளில் நடைமுறையாகும். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு சஷ்டி விரதம், கிருத்திகை விரதம் ஒரு சேர ஒரே நாளில் முருகப்பெருமானை கொண்டாடக்கூடிய விரத நாளாக நாளைய நாள் வருகிறது. முருகப்பெருமானை வழிபட விரதம் இருக்க தயாராகவும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.